கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கிருஷ்ணகிரியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக மத்திய ஆட்சியில் இருந்த நிலையில் கச்சத்தீவு குறித்து பேசவில்லை. தேர்தல் வந்தவுடன் பேசுகின்றனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போது தாரை வார்க்கப்பட்டது. அப்போது தமிழகத்தில் திமுக ஆட்சி செய்த நிலையில் அதற்கு ஒப்புதல் வழங்கியது. ஆனால் இன்று வரை கச்சத்தீவை மீட்க அதிமுக போராடி வருகிறது. தற்போது காங்கிரஸ் திமுக கூட்டணி வைத்துக் கொண்டு வாக்கு சேகரித்து வருகின்றனர். திமுக அரசு பத்து சதவீத வாக்குறுதிகளை மட்டும் நிறைவேற்றிவிட்டு தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூறினார்.
கொடுத்த அரசு அதிமுக அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்து அறிவிப்பாளர் கே பி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை இரண்டு லட்சத்தை வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்திலே திமுக ஆட்சி. மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரசும் திமுகவும் ஆண்டு கொண்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே நம்முடைய இந்தியாவுக்கு உட்பட்ட தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கின்ற கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது காங்கிரஸ் கட்சியும் திமுக கட்சியும். ஆனால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நன்மையும் செய்யவில்லை. இன்றைக்கு இவர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது, சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, போதை வன்கொடுமை அன்றாட நடந்து கொண்டிருக்கின்ற செய்தியை ஊடகத்திலும் பத்திரிகையிலும் பார்க்கின்றோம். அதை தடுத்து நிறுத்த இந்த அரசுக்கு திறமை இல்லை. ஒரு பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை. அதோடு போதைப் பொருள் விற்பனை எங்கு பார்த்தாலும் தாராளமாக போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால படிக்கின்ற மாணவர்கள், கல்லூரி இளைஞர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி நாம் கண்முன் சீரழிகின்ற காட்சி இந்த விடியா திமுக ஆட்சியிலே பார்க்கின்றோம். ஆக இந்த ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்புகின்ற நிலை வந்துவிட்டது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக வாக்கின்ற வாய் ஆயுதத்தை பயன்படுத்தி மக்கள் இப்படிப்பட்ட அரசுக்கு இந்த தேர்தலில் தகுந்த பாடத்தை வாக்காளர் மக்கள் புகட்ட வேண்டும்.